சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு வச்சிருக்கிறாங்களே ஒரு மோசமான பேரு, கர்த்தர் சொல்றாரு அந்த பேரை நான் மாத்துவேன். உங்க கணவனார் வச்சிருக்கிறார்ல ஒரு பேரு, எவ்வளவு எவ்வளவு வித்தியாசமா. உங்க கணவனார் என்னை இப்படி கூப்பிடுறாரு பாஸ்டர், என்னை இப்படி கூப்பிடுறாரு பாஸ்டர். மனைவி வச்சிருக்கிறாங்க பாருங்க ஒரு பேர், சொல்லவே முடியாது பாஸ்டர், அவ்வளோ கேவலமா நான் போயிட்டேன், அவ்வளோ கேவலமா என்ன கூப்பிடுறாங்க, ஒரு நாய் மாதிரி என்ன இப்படி Treat பண்றாங்க. நீங்க சொன்னீங்கல்ல, கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இல்ல மகளே, இல்ல மகனே, சீக்கிரமாய் உன் பேரை மாற்றுகிற கர்த்தர். சோ எஸ், இந்த ஃபர்ஸ்ட் இந்த காரியத்துக்காக தலையின் மேல கரத்தை வச்சு இந்த பென்யமீனுக்கு கொடுத்திருக்கிற முதல் ஆசீர்வாதம் எங்கள் தலைகள் மேல் சீக்கிரமா சீக்கிரமா அப்பா ஆரம்பமாகட்டும், ஆரம்பமாகட்டும், இயேசுவின் நாமத்தில் ஆரம்பமாகட்டும் அப்பா. என் மூத்த பிள்ளைக்கு அது ஆரம்பமாகட்டும், என் மகளுக்கு அது ஆரம்பமாகட்டும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ராஜாவே, ராஜாவே. உங்க வருகை தாமதிக்கும்னா அடுத்த வருஷத்துல என் பிள்ளை காலடி எடுத்து வைக்கும் போது இந்த பேர் மறக்கிற அளவிற்கு, இந்த குடிகாரன் என்கிற பேர் மறக்கிற அளவிற்கு, கடன்காரங்க என்கிற பேர் மறக்கிற அளவிற்கு, வியாதிக்காரி என்கிற பேர் மறக்கிற அளவிற்கு, இவ மோசமானவான்னு சொல்ற அந்த பேர் மறக்கிற அளவிற்கு, என்னென்ன பேர் வச்சாங்களோ அந்த பேரெல்லாம் மறக்கிற அளவிற்கு என் பிள்ளையினுடைய தலையின் மேல ஒரு கிரீடத்தை கர்த்தர் வச்சு மேன்மைப்படுத்தி உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்ன தெய்வம் இயேசப்பா. இப்போ இப்போ இந்த சத்தம் யாராருடைய காதுகளில் எல்லாம் தொனிக்கப்படுகிறதோ அவர்கள் அத்தனை பேர் மேல, அவங்க பிள்ளைங்க மேல இப்போ பேரை மாற்றுகிற கர்த்தர். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா.